என்னடா இது நடிகர் Dhanush-க்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி தான் அடுத்தடுத்து Dhanush அவர்களோட மீது பல குற்றச்சாட்டுகளும் சமூக வலைத்தளங்கள்ல ஒவ்வொரு வச்சுட்டு இருக்காங்க. அதுல முதலா எல்லாருமே சொல்றது ஐஸ்வர்யா மற்றும் Dhanush இவங்களோட விவாகரத்து ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் சொத்து அப்படின்ற மாதிரியான சில தகவல்களும் வெளியாக இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நடிகர் Dhanush தான் என்னோட மகன் அப்படின்னு மதுரையை சேர்ந்த kathiresan என்பவர் வந்து Case போட்டிருந்தார் இல்லையா? இப்போ உடல் நலம் சரியின்றி அவரும் மரணித்ததாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. இது எல்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். Dhanush மற்றும் aishwarya இவங்க ரெண்டு பேரோட விவாகரத்து செய்தி தான் இப்போ ஹாட் டாபிக்கா பேசப்பட்டு இருக்கு. ஆரம்பத்துல ரெண்டு பேருமே பிரிய போவதா அறிவித்த நிலையில எப்படியும் மீண்டும் சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா தங்களுக்கு நடந்த திருமணம் செல்லவே செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும்னு ரெண்டு பேருமே சமீபத்துல நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. சட்டப்பூர்வமா ரெண்டு பேரும் பிரிய நினைக்கிறதுனால பெரும் பரபரப்பையும் இது ஏற்படுத்துச்சு. ஆனா dhanush aishwarya ரெண்டு பேரோட விவாகரத்துமே ஒரு நாடகமான ஒண்ணுதான் அப்படின்னு வலைபேச்சு அந்தணன் கூறியிருக்காரு. அதாவது ரெண்டு பேருமே இப்போ பரஸ்பரமா நட்பு மற்றும் காதலோட தான் இருந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா பேர்ல சொத்து வாங்கியிருக்காரு Dhanush. அதுவும் Dhanush மீது இன்னும் ரஜினியின் குடும்பம் அன்பு வச்சிருக்காங்க. அதோட Dhanush-இன் சொத்து எல்லாமே இப்போ dhanush aishwarya-ன்னு இவங்க ரெண்டு பேர்லயுமே தான் இருக்கு. இதை Dhanush தனியா மாத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரா. ஆனா விவாகரத்துக்கு செல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒருத்தரோட சுதந்திரத்துல மத்தவங்க தலையிடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேருமே நினைக்கிறாங்களா. இதனால வெளியில இருக்கிறவங்க விவாகரத்துன்னு நினைக்கட்டும், அதனால ரெண்டு பேருமே இப்போ சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இந்த விவாகரத்தே ஒரு நாடகம் அப்படின்றதுனாலயா. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்கு அப்படின்னு அந்தணன் சொல்றதா சொல்லப்படுது. இப்படி விவாகரத்து செய்தி வெளியில பெருசா பேசப்பட்டாலும் ரெண்டு பேரோட குடும்பத்திலுமே எந்த ஒரு பதட்டமும் இல்லாம இருக்காங்க. அதுக்கு காரணம் இதுவா கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கா, மதுரை மேலூரை சேர்ந்த தம்பதியினர் தான் kathiresan மற்றும் மீனாட்சி. இவங்க கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி Dhanush என்னோட மகன் தான் அப்படின்ற மாதிரி மதுரை கோர்ட்ல Case போட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாம ரெண்டு பேருமே ரொம்ப வயதானவர்கள் அப்படின்றதுனால வயது மூப்பு அடைஞ்சிட்டதுனாலையும் தங்களுக்குன்னு ஒரு தொகை வேணும் அப்படின்ற மாதிரியுமே Case போட்டிருந்தாங்க. ஆனா இந்த Case எத்தனையோ தடவை தள்ளுபடி செய்யப்பட்டோம், இப்பயுமே தள்ளுபடி செஞ்சு நிலுவையில இருக்கிற நிலையில இப்போ Dhanush என்னோட மகன் அப்படின்னு சொன்ன Dhanush அப்பா அவர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய kathiresan அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியுமே வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தியை கேள்விப்பட்ட எல்லாரும் அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு இருக்க நிலையில இன்னுமே Dhanush அவர்கள் தன்னோட மகன் தான் அப்படின்னு போட்ட Case நிலுவையில இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.